வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நம்ம சொந்த பந்தங்கள் சப்ஸ்கிரைபர் அத்துணை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு வண்டி வீடியோ போகிற நண்பர்களே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. வீடியோ வந்து லேட்டாக வருது, அதுக்குள்ளே வண்டி கொடுத்துறீங்கன்னு நம்ம சொந்த பந்தங்கள் கேட்குறீங்க. வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அந்த பெல் சிம்பிள் வரும்போது ஆல் பெல்லை கிளிக் பண்ணி விடுங்க. அந்த subscribe பண்ணி வச்சிங்கன்னா போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உடனே முன்னாடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதை பாருங்கள், டிவிஎஸ்ஸில் வீகோ. வீகோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணும். டிவிஎஸ் கம்பெனி வீகோ. வீகோவில் அது வந்து ரெண்டு டயர் புது டயர் போட்டுக்கிறேன். இன்ஜின் பக்கா சர்வீஸ் பண்ணிக்கிறேன். வண்டி ஸ்மூத்னஸாக இருக்கும். வண்டி ஓட்ட அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. கலர் கிரே கலரு. TN 31 வண்டி, TN 31 BU 1011 வண்டி ஃபேன்சி நம்பரு. BU TN 31, TN 31 BU 1011 வண்டி நம்பரு. வண்டி டயர் புது டயர். வண்டி காமிக்கிறேன், பாஸ் பண்ணி. நண்பர்களே, வண்டி டயர்லாம் பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா பாருங்கள். சொல்கிறது அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். வண்டி கலரு அருமையாக இருக்கும். வண்டி டிவிஎஸ்ஸில் வீகோ நல்லா மைலேஜ் வெஹிக்கிள் இது. டிவிஎஸ் வீகோ ரெண்டு டயருமே புது டயரு. எல்லாம் டெண்டு அதிகம் எதுவும் வந்து ஸ்க்ராச்சஸ் அது இருக்காது. சின்ன சின்ன அதாவது கோடு கூட கிடையாது. நம்மளை வண்டியை பாருங்கள், சீட் கவர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சைலன்சர் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கும். கீழேயும் பாருங்கள், வண்டி சைடில் எல்லாமே வண்டியோட தரம் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். டிவிஎஸ் வீகோவில் இது 2014 model, single owner vehicle. 2014 single owner vehicle இது. நண்பர்களே, 2013 மாடலு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா ரேட்டு சொல்லன்னு சொல்லன்னு நிறைய கேட்டிருந்தீங்க ஏற்கனவே. அதனால் வந்து தெளிவாக ரேட் சொல்கிறேன் கேட்டுங்க. 2014 வீகோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். வண்டி நல்லா தரமாக இருக்குது. இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக 100% தரமாக தெளிவாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா மைலேஜ் வெஹிக்கிள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 33 ரூபா நான் கேட்குறேன். 2014 single hand use, full service. இன்ஜின்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்ல. ரெண்டு டயரும் நியூ டயர் புதுசு போட்டிருக்கிறேன். வண்டி தேவைன்னா டக்குன்னு தூக்கிறேங்க. வெளியூரில் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கிற நம்ம சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாமே அங்கேருந்து கூப்பிட்டு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி பாருங்கள், அந்த எக்ஸல் வீடியோ போட்டிருந்தேன். அது சவுதியில் நம்ம நண்பர் இருக்கார், விருதாச்சலத்தில் கொடுத்துருக்கேன் அந்த வண்டி. அது மாதிரி வந்து வெளியில் எங்கே இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, நம்ம ஊருக்காரங்க நம்ம சொந்த பந்தங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்காக கண்டிப்பாக வண்டி அனுப்பி வச்சிடலாம். எங்கேயுமே வந்து நீங்கள் எவ்வளோ லாங் இருக்குன்னு நினைக்கணும். நம்ம சொன்னால் சொன்னபடி இருக்கும். வீடியோ காலில் நல்லா பாருங்கள். வண்டி நல்லா வீடியோவும் காமிச்சிருக்கேன். 100% வண்டி தெளிவாக இருக்கும். டிவிஎஸ்ஸில் வீகோ 2014 மாடல். மறுபடியும் சொல்கிறேன், அந்த வண்டியோட வெஹிக்கிள் நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 33 ரூபா கேட்குற ரேட்டு. கண்டிப்பாக பாருங்கள், நெக்ஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக பார்த்து பண்ணிக்கலாம். தெளிவான வெஹிக்கிள். வாங்க அடுத்த வண்டி.
நண்பர்களே பாருங்கள், இந்த வண்டி வந்து 2012 மாடலு எக்ஸல். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு எக்ஸல் போட்டிருந்தேன். இது டிஎன் வந்து 31 வண்டி, 2012இல் சிங்கிள் ஹேண்டு யூஸு. ரெண்டு டயரும் புது டயர், எம்ஆர்எஃப் டயரு, புத்தம் புது டயர் போட்டிருக்கேன். வண்டி அப்படியே அம்சமாக ராக்கெட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி விட்டுறவே மாட்டீங்க. நிறையா பேர் ஆல்ரெடி 6 மாதத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு ப்ளூ வண்டி விட்டுட்டு மிஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ பேர் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்து அடுத்த நிமிஷமே டக்குன்னு கால் பண்ணுங்கள், சொல்லுங்கள், நேரில் வாங்க, இல்லைன்னா புக் பண்ணுங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கல, அதையும் காமிச்சிட்றேன். பாருங்கள், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி புத்தம் புது டயர் போட்டிருக்கிறேன். வண்டியோட இண்டிகேட்டர் லைனு பாருங்கள். வண்டி லைட்டு, ஹெட்லைட்டு, இண்டிகேட்டர் எல்லாமே பக்காவாக இருக்குது. டிம்மு பிரைட்டு, டிம்மு பிரைட்டு, வண்டி எல்லாமே காமிச்சிட்டேன். வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி எம்ஆ RX 100 ஓட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. சிங்கிள் ஹேண்டு யூஸு. நம்ம லேடிஸுங்க, அக்கா தங்கச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். மூட்டை வச்சு ஓட்டிக்கலாம், ஒரு லக்கேஜ் வச்சுக்கலாம் போகிறது வர. ரெண்டுமே புது டயர் போட்டிருக்கேன். பாஸ் பண்ணிக்கோமா. நண்பர்களே பாருங்கள், வண்டி காமிக்கிறேன். டயர் பாருங்கள், புது டயரு, உங்களுக்கே நல்லா தெரியும். நம்பர் பிளேட் மட்டும் புதுசு போட்டிருக்கேன், ஸ்டிக்கர் வேணால் போட்டுக்கலாம். 2012 மாடல் TVS XL super. வண்டியெல்லாம் பாருங்கள், மற்கெல்லாம் பாருங்கள், புதுசு மாதிரி அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. கம்மியான வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓட்டம் நல்லா கம்மியான ஓட்டம். பேக் டயர் கொண்டு போகிறோம் பாருங்கள். பேக் டயரும் புது டயர் போட்டிருக்கேன் எம்ஆர்எஃப்பில். வண்டியோட அவுட்லுக் அப்படியே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் வண்டி. இன்றைக்கி எக்ஸல் ஏவு டியூட்டி இருக்கா, எக்ஸல் ஏவு டியூட்டி இருக்கா, எக்ஸல் சூப்பர் எக்ஸல் இருக்கான்னு நிறையா நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. வண்டி நம்பர் பாருன்னா பார்த்துங்க, காமிக்கிறேன். TN 31 AM 0249 பாருங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த வண்டி. 2012 மாடல் எக்ஸல் சூப்பர் எக்ஸல் வண்டி அட்டகாசமாக அற்புதமாக இருக்குது நண்பர்களே. 2012 மாடலு இந்த எக்ஸல் வந்து சூப்பர் எக்ஸல் 2012 புது வண்டி மாதிரி ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கிறேன். இருந்தும் கூட உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணுன்னு இந்த வண்டி கேட்க போகிற ரேட்டு 18 ரூபா கேட்குறேன். 2012 சிங்கிள் ஹேண்ட் யூஸு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் ஓட்டுறதுக்கு. அவ்வளோ நாய்ஸ் எதுவும் கிடையாது. ரெண்டு டயரும் புதுசு, ரிம்மு பல பல பலன்னு சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு 10 காசு செலவில்லை. பெட்ரோலு கூட உங்களுக்கு நான் அந்த வண்டியில் வந்து பக்காவாக உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன். நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக எடுத்து ஓட்டிகிட்டு போங்க. எங்கே இருந்தாலும் இந்த வண்டியை நீங்கள் சென்னை கூட ஓட்டிகிட்டு போகலாம், அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது இன்ஜின்னு. ஆனால் வேண்டாம், புக் பண்ணி அனுப்பிடுறேன். எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை நேரில் வாங்க எடுத்து. நீங்களே கூட லாங்காக இருந்தால் புக் பண்ணலாம், லோக்கலாக இருந்தால் ஓட்டிகிட்டு போங்க. 2 ஸ்ட்ரோக் வண்டி, அதனால் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 18 ரூபா அதோட ரேட்டு. 2012 மாடல். வண்டியோட அவுட்லுக் எல்லாம் காமிச்சிருக்கேன். தேவைன்னா லட்டு மாதிரி தூக்கிடுங்க. இந்த வண்டி செல்ஃபு போடுறேன் பாருங்கள்.
செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. வண்டியோட சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. டிம் பிரைட்டு லைட்டு பாஸ் பண்ணு. நண்பர்களே பாருங்கள், இண்டிகேட்டர்லாம் பாருங்கள். Left indicator, right indicator, horn எல்லாமே பக்கா. வண்டி ஓடிட்டுருக்கு. ஆனால் அந்த ஸ்மூத்னஸ் உங்களுக்கு தெரியாது. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுது. வண்டி ஓடுற சவுண்டு கூட தெரியாத அளவுக்கு பக்காவாக சர்வீஸில் அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி தான் உங்களுக்கு ரெண்டு வண்டி போட்டிருக்கிறேன். இந்த வண்டி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 33 ரூபா, 2014 சிங்கிள் ஹேண்ட் ஜூபிட்டர் ஓடுற அதே ஜூபிட்டரோட அதே இன்ஜின் தாங்க. ஜூபிட்டர் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த பர்ஃபார்மன்ஸ் 2012, 18 ரூபா ரேட்டு. ரெண்டு வண்டியும் தேவைன்னா நம்ம சொந்த பந்தங்கள், ஏழை எளிய ஒரு நடுத்தர மக்கள் உங்களுக்காக நம்ம தோட்டத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைன்னா கண்டிப்பாக எப்போவுமே நம்மளுக்கு உடனே கால் பண்ணுங்கள். நைட்டு 10 மணிக்கு மேலே தயவு செஞ்சு கால் பண்ண வேணாம். 10 மணிக்குள்ளார பண்ணுங்கள். காலைல 6 மணிக்கு பண்ணால் கூட எடுத்து பேசுவேன். நண்பர்கள், சொந்த பந்தங்கள் பொழுதுனைக்கும் எல்லாத்துட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். நானே தான் பேசுகிறேன். அதனால் நண்பர்களே, எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.